வணக்கம் வாரியர்ஸ். பொதுவாக பெண் குழந்தைங்க அப்பாவை பார்த்து வளர்றாங்க. அவருடைய செயல்பாடுகள் அவங்க மனசில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. திருமணத்துக்கு பின்பு அப்பா மாதிரியே கணவன்கிட்ட எதிர்பார்க்கறதுனால அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன் உருவாகுது. அதே மாதிரி ஆண் பிள்ளைகள் அம்மாவை பார்த்து வளர்றாங்க. அம்மாவோட அன்பு, அரவணைப்பு, சமையல் இது எல்லாமே அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுது. இதே விஷயத்தை மனைவி கிட்ட எதிர்பார்க்கும் பொழுது டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஏற்படுது. அதனால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாகுது. கணவன் மனைவி மேலே எக்ஸ்பெக்டேஷன் வைக்கிறது, மனைவி கணவன் மேலே எக்ஸ்பெக்டேஷன் வைக்கிறது, பெற்றோர் பிள்ளைகள் மேலே, பிள்ளைகள் பெற்றோர் மேலே, இப்படி தொடர்ந்து எக்ஸ்பெக்டேஷனை மற்றவங்க மேலே வைக்கிறதால தான் பிரச்சனைகள் அதிகமாகுது. ஒரு மாற்றத்துக்கு மற்றவங்க மேலே எக்ஸ்பெக்டேஷன் வைக்காமல் நம்ம மேலே நம்ம எக்ஸ்பெக்டேஷன் வச்சு நம்மளுடைய வளர்ச்சியில் நம்ம திருப்தி ஆகாமல் இன்னும் வளரணும் அப்படின்னு டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனனா நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை நம்ம காண முடியும். அதனால் நம்ம ஒரு மாற்றி யோசிக்கலாமே. நம்ம மேலே எக்ஸ்பெக்டேஷனை வைப்போம், நம்ம செய்கிற விஷயங்களில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகாமல் இன்னும் நல்லா வேலை செய்யணும் அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுது மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணுவோம். இப்போ நான் சம்பாதிக்கிறது போதும் அப்படின்னு நினைக்காம இன்னும் நான் நிறையா இன்வெஸ்ட் பண்ணணும், இன்னும் நிறையா முன்னேறணும்னு நினைக்கும் பொழுது க்ரோத்தை கண்டிப்பாக விட்னஸ் பண்ணலாம். சந்தோஷம் இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை. அதே மாதிரி தான் டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா க்ரோத் இல்லை. அதனால் டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொண்டாடுவோம். May God bless you all.